எவ்வளவோ மில்க் ஷேக்கை ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தி அண்ட் டெலிசியஸான மில்க் ஷேக்கை ட்ரை பண்ணுங்கள். அது இந்த சம்மரில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சும்மா அடி தூளாக இருக்கும். ஆப்பிள் ஜூஸாக குடிச்சு போர் அடிச்சா கூட இது ட்ரை பண்ணுங்கள். இது பேர் Nafrat Ka சர்பத். இது டெல்லியில் ரொம்ப ஃபேமஸ். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு பத்து பேரிச்சம்பழம், பத்து பாதாம் பருப்பு, பத்து முந்திரி பருப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சப்சா சீடு நம்ம வேணுங்கிற அளவுக்கு ஊற வச்சுட்டு கொஞ்சம் குங்குமப்பூ பாலில் வெதுப்பான பாலில் ஊற வச்சுருக்காங்க. ஊற வச்ச இந்த பே எல்லாமே போட்டு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பவுலில் ஊற்றிட்டு குங்குமப்பூ அது ஊற சொல்லி அந்த பாலையும் ஊற்றிட்டு கொஞ்சம் சப்ஜா சீடு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு எவ்வளோனா போட்டுக்கலாம். அப்புறமேட்டு இன்னும் ரெண்டு கப்பு பால் இந்த மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அது நல்லா அரைச்சிட்டு அதிலே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆப்பிள் எடுத்து ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா கிரேட் பண்ணி போடலாம். இது வந்து வாயில் கடிப்பறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட்டே போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்வீட் வேணும்னா கொஞ்சம் ஹனி இல்லாட்டி நீங்கள் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் ஜூஸ் அடிச்சு கொடுக்குறது பதிலா இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். ஃபைனலாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எல்லா கிளாஸ்லையும் ஊற்றி கொஞ்சம் நீங்கள் ஐஸ் கியூப் வேணால் போட்டுக்கலாம், வேணாட்டி விட்டுடலாம். அவ்வளோதாங்க ஹெல்த்தியான deli famous Nafrat Ka sarbath ready. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.